ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று விசேஷமாக கார்த்திகை மாத கிருத்திகா நட்சத்திரம் இணைந்த வரம் தரும் அற்புத நாள். இன்று தவறாமல் கோவிலுக்கு சென்று சுப்பிரமணிய பெருமானை தரிசித்தால் ஐஸ்வர்யம் பெருகும், குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி கூடும், ஆயுள், ஆரோக்கியம், கல்வி, கலை என சகலத்திலும் சிறந்து விளங்கலாம். இது நாம் நேற்றைய பதிவிலேயே பார்த்தோம். இன்று செய்யும் முருக தரிசனமானது ஒருவருக்கு அடுத்த பிறவி என்ற ஒன்று இருந்தால் அது கெட்ட ஜென்மாவாக இல்லாமல் ஞானி ஜென்மாவாக ஏழு ஜென்மங்கள் ஏற்படுமாம். சகல சௌக்கியமும் பெற்று இறுதியில் நற்கதியும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தினத்தில் நாம் அருமருந்தாய் விளங்கும் ஆறுமுக சுவாமி விருத்தம் சொல்லலாம். இது பழனிமலை முருகன் மீது பாடப்படும் பாடல். இது பெரும்பாலும் நடைப்பயணம் போகும்போது பாடக்கூடிய பாடல். இது வேண்டும் வரம் தரும் அற்புதமான பதிகம். பக்தர்களின் துயர் துடைக்கும் பதிகம். உயிர்காக்கும் அருமருந்தாய் விளங்கும் அற்புத பதிகம் இது. இது ஒருவரது கர்மவினையை தீர்க்கும் சக்தி வாய்ந்தது. இத்தகைய பாடலை நாம இந்த நன்னாள்ல பாடி பலன் பெறுவோம். ஆறுமுக சுவாமி விருத்தம். அறுமுகமும் பன்னிரண்டு கையும் வேலும் அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெண்ணீரும் புனைந்த மெய்யும் ஜெயமெல்லாம் புகழ் படைத்தாய் சுப்பிரமண்யா. முருகா சரவணபவனே கார்த்திகேயா முக்கணனார் புத்திரனே உக்ரவேலா இருவருமே உனை பணிந்தோம் பழனி வேலா இது சமயம் அடியாரை ரட்சிப்பாயே. மயிலேறி விளையாடும் சுப்பிரமண்யா வடிவேலா உன் பாதம் நம்பினேனே. உயிரிழந்து அபகீர்த்தி ஆகும் வேளை உன் செயலால் இது சமயம் உயிரை காத்தாய். தயவாக இனிமேலும் உயிரை காத்து சண்முகனே அடியார்த்தம் துயரம் தீர்ப்பாய். வைபோகமான மலை பழனி வேலா வரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. வருந்துமடியார் உயிரை காக்கும் தெய்வம் வையகத்தில் வேறொருவர் இல்லை என்று அறிந்து நான் உனை பணிந்தேன் சுப்பிரமண்யா. ஆதரித்து பிராணபயம் தீரும் ஐயா. திரிந்தலைந்து ஆறு மூன்று திங்களாக சிறையிருந்து தலை பூண்டு சின்னமானேன். பறந்து வரும் மயிலேறும் பழனி வேலா பண்பாக உயிர் காத்து ரட்சிப்பாயே. பெருவேங்கை புலி பிடித்த பசுவை போல பிதுர்கலங்கி மனம் தளர்ந்து புலம்பினோமே. இருவருமே உனை கூவ செவி கேளாதோ இது சமயம் தாமதமாயிருக்கலாமோ. குருவாகி தந்தை தாய் நீயேயாகில் குமரேசா பிராணபயம் தீரும் ஐயா. முருகேசா இது சமயம் பழனி வேலா முன் வந்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. பாம்பின் வாய் சிக்கியதோர் தேரை போல பதை பதைத்து வாடுகிறோம் பாலர் நாங்கள். தேம்பியே புலம்புகிறோம் துயரமாகி தென்னவனே உன் செவிக்கு கேளாதோதான். நான் புவியில் உனை நம்பி மகிழ்ந்து இருந்தேன் நாயேனுக்கு அபாயம் வர நியாயமோதான். சாம்ப சிவன் புத்திரனே பழனி வேலா சமயமிது உயிர் காத்து ரட்சிப்பாயே. வலைப்பட்ட உயிரது போல் மயங்குகிறோம் வடிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய். கொலை களவு பாதகங்கள் பொய்யிருந்ததெல்லாம் கொடும் பழி வஞ்சனை பில்லி சூனியமெல்லாம் தொலையாத சிறு பிணிவல் வினைகள் எல்லாம் துரத்துமையா மயிலேறும் சுப்பிரமண்யா. மலையில் உறை வாசனே பழனி வேலா வரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. நாகமது கருடனை கண்டலைந்தார் போல நான் பயந்து அலை துரும்பாய் அலைகிறேனே. தாகமது தீருமையா தவிக்கும் வேளை ஷண்முகனே இது சமயம் அடியேனுக்கு. மேகமது பயிர்க்குதவி செய்தார் போல வேலவனே பிராணபயம் தீருமையா. வேகமுடன் வரவேணும் பழனி வேலா வினை தீர்த்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. பூனை கையில் சிக்கியதோர் கிளியைப் போல புலம்புகிறோம் பிராணபயம் மிகவும் ஆகி. நான் அடிமை உனை நம்பி இருக்கும் வேளை நாயகனே பராமுகமாய் இருக்கலாமோ. மானீன்ற வள்ளியம்மை தெய்வ யானை மணவாளா சரவணனே கருணை செய்வாய். கானமயில் வாகனனே பழனி வேலா கடவுளே உயிர் காத்து ரட்சிப்பாயே. தூண்டில் பட்ட உயிரது போல் துடிக்கிறேனே சுப்பிரமணியா இது சமயம் அடியேனுக்கு. வேண்டும் வரம் கொடுப்பதற்கு பார்த்து நீயே வேறொருவர் இல்லை என்று நம்பினேனே. மீண்டு வரும் வினை தீர்த்து துயரம் தீர்ப்பாய் வேலவனே சூரசங்கார வேலா. ஆண்டவனே உனை பணிந்தோம் பழனி வேலா அடியார்கள் உயிர் காத்து ரட்சிப்பாயே. நஞ்சு பட்டு விஷமேறி மயங்குமா போல் நடு நடுங்கி கிடுகிடென்று பயந்து நாங்கள் தஞ்சமென்றே உனை பணிந்தோம் தணிகை வாசா சத்குருவே பிராணபயம் தீருமையா. வஞ்சகனை சிறை விடுத்து தலையை வாங்கி பரிகரித்து உன்னிருத்தாள் பதமே தந்து வஞ்சனைகள் செய்யாமல் பழனி வேலா வரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. அதிமுகனே முக்கணனுக்கு இளைய வேலா ஆறுமுகனே தணிகையிலே அமர்ந்த வாசா வித்திரத்தீர் பேசாத மூடன் நானும் வேலவனே நின்னருளால் கவியை போல பத்து மெய் பதிகமாய் பாடி சொன்னேன் என் மீதில் பிழைகள் மனம் பொறுத்தே ஆழ்வாய். சத்தியமாய் உனை பணிந்தோம் எங்கள் ஐயா சண்முகனே அடியாரை ரட்சிப்பாயே. சத்தியமாய் உனை பணிந்தோம் எங்கள் ஐயா சண்முகனே அடியாரை ரட்சிப்பாயே. ஆறுமுகசுவாமி விருத்தம் பாடுவோம், ஆறுபடையப்பன் அருள் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பழனிதண்டாயுதபாணிக்கு ஹரோஹரா. அடுத்து இன்று கார்த்திகை மாதம் துவங்கியாச்சு. கார்த்திகை முதல் நாள் என்றதுமே அனைவரது நினைவிலும் வருபவர் சபரிமலை ஐயப்பன். இந்த நன்னாளில் நாம் சுவாமி ஐயப்பனை மனமுருக பிரார்த்தித்து ஒரு பாடல் சொல்லலாம். ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா அரணார் பாலா ஐயப்பா அம்பிகை பாலா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா ஆபத் பாந்தவா ஐயப்பா ஆதி பராபர ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா இருமுடி பிரியா ஐயப்பா இரக்கம் மிகுந்தவா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா ஈசன் மகனே ஐயப்பா ஈஸ்வரமைந்தா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா உமையாள் பாலா ஐயப்பா ஒரு துணை நீயே ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா ஊக்கம் தருபவா ஐயப்பா ஊழ்வினை அறுப்பவா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா எங்கும் நிறைந்தவா ஐயப்பா எங்கள் நாயகா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா பம்பையின் பாலா ஐயப்பா பந்தள வேந்தே ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா வன்புலி வாகன ஐயப்பா வனத்தில் இருப்பவா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா சபரிகிரீசா ஐயப்பா சாந்த சுரூபா ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா சபரிகிரீசா ஐயப்பா சாஸ்வத ரூபே ஐயப்பா ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா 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 ஐயப்பா. ஸ்ரீ குருப்யோ நமஹ.